கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே அந்த பூவை. அப்போ அப்படியே பார்க்குறாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு செந்தில். ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஓடுறாங்க. அங்கேருந்து கதிரும் நான் வரேனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. பின்னாடியே மீனா வராங்க. பார்க்குறாங்க, ரூம் அழகாக இருக்குங்க, என்னங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே டூயட்லாம் பாடிக்கிட்டே இருக்காங்க. வெளியே தங்கமயில் இருக்காங்க. தங்கமயில் உட்காந்துட்டு இருக்கும்போது ராஜி வந்து பார்க்குறாங்க, எல்லாம் ரூம்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, சரி சரி, நான் வந்துட்டு முறையாக கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், நீங்களாம் ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்களை மாதிரி எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. ஓ ஆமாம் ஆமாம், சரி சரி, உங்கள் மனசு ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி நான் பேசிட்டேனா அப்படின்னு தங்கமயில் கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் சரவணன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அதை ஏன்க்கா கேட்குற, ஐயோ உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட மாட்டிக்கிட்டு சரவணன் சாவறான், எல்லா கதையும் உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்லிட்டு இருக்காரு. அங்கே பாண்டியன் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு சரவணன் கிட்ட. உனக்கு ஒன்று தெரியுமா, குடும்பம்னா என்ன தெரியுமா, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். குழந்தைங்கள வளர்க்குறது எல்லாமே. புருஷன் கஷ்டப்பட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வரும்போது அந்த களைப்பே தெரியாமல் பார்த்துக்கிறதான் பொண்டாட்டி. அது மட்டும் இல்லை, கோமதி இல்லைன்னா நான் இல்லவே இல்லை. குடும்பம் அவ்வளோ முக்கியம் தெரியுமா, நம்ம குடும்பத்துக்காக தான் நம்ம இந்த உலகத்துலேயே வாழறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. சரவணனும் அதை கேட்டுகிட்டே இருக்காரு. அக்கா நீ போய் சரவணனை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. சரவணா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரின்னு அவரும் வராரு. தங்கமயில் நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போகும்போது அப்படியே நிற்கிறாங்க. என்ன ஏம்மா ஒரு மாதிரி நிற்கிற, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை சொல்லுமா என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் டிவியில் பார்த்துருக்கேன், எல்லாரும் உள்ளே போகும்போது பால் சொம்பு எடுத்துகிட்டு போவாங்க. என்னது பால் சொம்பா? இல்லை இல்லை அதெல்லாம் ரூம்குள்ளேயே வச்சுருக்கோம் போமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அப்படியே தங்கமயில் ராஜி ரெண்டு பேருமே அப்படியே எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரே டான்ஸாக ஆடிட்டு இருக்காங்க மீனா அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எட்டி பார்க்குறாங்க. பார்த்தா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. பயங்கரமாக சிரிக்கிறாங்க எல்லாருமே சேர்ந்து. சிரிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க மீனா. அப்படியே மூஞ்செல்லாம் முடிக்கிறாங்க. வெக்கப்பட்டுட்டு அங்கேருந்து ஓடி வராங்க. செந்திலும் வராரு. ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வந்த உடனே தங்கமயில் உள்ளே போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. எழுந்த உடனே ஒரே ஒரே புகையாக வருது. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா தங்கமயில் நல்லா குளிச்சுட்டு சாம்பிராணிலாம் போட்டுட்டு அப்படியே வெளியே வராங்க. பார்த்தோன்னே கோமதி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன இவ இவ்வளோ சீக்கிரம் எழுந்து குளிச்சுட்டு சாம்பிராணிலாம் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்ன இது இவ்வளோ காலைல எழுந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சூப்பர் சூப்பர், நல்ல மருமக தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஆமாம் இது கொஞ்சம் ஓவராக இல்லை, ரொம்ப ஓவராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. சரி இரு, என்னென்ன கூத்து நடக்குதுன்னு எல்லாமே நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ தான் கோமதி கேட்குறாங்க, என்னம்மா இவ்வளோ காலையில எழுந்து குளிச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டியா, சாமியெல்லாம் கும்பிட்டியா? ஆ அப்போ எல்லாம் பண்ணிட்டேன் அத்தை. அத்தை உங்களுக்கு ஏதாவது சமையல் ரூமில் வேலை செய்யணுமா, நான் போய் பண்ணிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை நான் பார்த்துக்கிறேன். பரவாயில்ல அத்தை, நான் இன்னைக்கு தானே வந்திருக்கேன், நானும் கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. தங்கமயில் வந்து சுற்றி பார்க்குறாங்க. உனக்கு என்னம்மா தெரியும்? ஆ எனக்கு எல்லாமே தெரியும் அத்தை, நல்லா சமைக்க தெரியும், வெஜ் தெரியும், நான்வெஜ் தெரியும், எல்லாமே நல்லா சமைப்பேன்.
நான் சமைக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. நல்லா சமைப்பியாம்மா? சரிம்மா சரி, இன்னைக்கு நீயே சமையல் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்படியே பார்க்குறாங்க ராஜி மீனா ரெண்டு பேருமே, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவங்களும் சமைக்கட்டும் பார்க்கலாம் நாம அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. தங்கமயில் நல்லா சமைக்கிறாங்க. இது எல்லாமே வாசனையே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே அப்படியே.